Hi friends, welcome back to our channel T N P S C Tamil. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா படிச்சுட்ருக்கீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரூப் ஃபோரில் நல்லா மார்க்ஸ் ஸ்கோர் பண்ண இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிங்க, ஓகேவா? ஸோ இன்றைக்கி நான் என்ன டாப்பிக்கோட வந்திருக்கேன் அப்படின்னா, இன்றைக்கி ஒரு புது டாபிக். என்ன டாபிக் அப்படின்னா வேர்ச்சொல் அறிதல். வேர்ச்சொல் அறிதலிலிருந்து வினைமுற்று, வினையெச்சம், வினையாலணையும் பெயர், பெயரெச்சம் வகைகளை அறிதல். நான் ஏற்கனவே ப்ரீவியஸ் வீடியோவில் ஆல்ரெடி போட்டிருக்கேன் வேர்ச்சொல் அறிதல். அதிலே கன்சால்டேட் பண்ணி டிஎன்பிஎஸ்சி previous year quesions போட்டிருக்கேன். இருந்தாலும் அதில் இருந்து எப்படி வந்து நீங்கள் வினைமுற்று, வினையெச்சம், வினையாலணையும் பெயர் அதெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ டாபிக்குள்ளே போகலாம். டோட்டலாக வந்து ஃபார்ட்டி கொஷின்ஸ் போட்டிருக்கேன். ஸோ வந்து ரிமைனிங் கொஷின்ஸ் எல்லாமே வந்து நான் அப்கமிங் வீடியோஸில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இந்த வீடியோவை கண்டினியூஸாக பாருங்கள். பார்த்து முடிச்சுட்டு அடுத்து வரக்கூடிய வீடியோவில் இதனுடைய கண்டினியூஷன் இருக்கும். ரிமைனிங் கொஷின்ஸ் எல்லாமே வந்து நான் அதில் அப்டேட் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டாபிக்குள்ளே போகலாம். நம்ம புது சிலபஸில் என்ன இருக்குது அப்படின்னா, சொல் அப்படிங்கிறது கீழே வேர்ச்சொல் அறிதல், வேர்ச்சொல்லிலிருந்து வினைமுற்று, வினையெச்சம், வினையாலணையும் பெயர், பெயரெச்சம் வகை அறிதல் அப்படின்னு இருக்குது. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக். இதுலேருந்து கண்டிப்பாக நாலு அஞ்சாறு கொஷின்ஸ் வரும். ஸோ வந்து எல்லாத்தையும் வந்து கிளியராக நீங்கள் தெரிஞ்சால் தான் வந்து ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு டாப்பிக்கும் வந்து இன்னொரு டாப்பிக்கோட தொடர்ச்சி. ஸோ அதனால் எல்லாமே வந்து கிளியராக தெரிஞ்சால் மட்டும்தான் வந்து இதில் வந்து நீங்கள் கரெக்டாக ஆன்சர் வந்து டிக் பண்ண முடியும். ஸோ இதுக்கு ஒரு சின்ன ஷார்ட்கட் சொல்லித்தரேன். இந்த shortcut maximum ninety five percentage வந்து உங்களுக்கு கரெக்டான ஆன்சரை கொடுக்கும். ரிமைனிங் வந்து ஒரு ஒரு சில டாப்பிக்கு மட்டும், ஒரு சில வேர்ட்ஸுக்கு மட்டும் வந்து உங்களுக்கு படிச்சிருந்தா தான் தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ இதுக்கு என்ன ஷார்ட்கட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்தம் நாலு டாபிக் இருக்குது. வினைமுற்று, வினையெச்சம், வினையாலணையும் பெயர், பெயரெச்சம். இது ஒவ்வொன்றும் என்னென்னு ஐடென்டிஃபை பண்ண சொல்லுவாங்க. ஸோ ஐடென்டிஃபை பண்ணும்போது அதில் வந்து எத் அந்த வார்த்தையில் எதில் வந்து அது முடியுது அப்படிங்கிறத வச்சு நீங்கள் வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒன் பார்த்தீங்கன்னா வினைமுற்று. வினைமுற்று எதில் முடியும் அப்படின்னா ஆண் அப்படிங்கிற வார்த்தையில் முடியும். வினையெச்சம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஊ அப்படிங்கிற லெட்டரில் முடியும். வினையாலணையும் பெயர் எதில் முடியும்னா அன் அர் அப்படிங்கிற வார்த்தையில் முடியும். பெயரெச்சம் வந்து ஆங்கிற சவுண்டில் முடியும். நான் சொல்கிறது வந்து இந்த எழுத்துக்கள் வந்து எழுத்துக்களில் முடியாது, அந்த சவுண்டு வரும். ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிள் படி அப்படிங்கிற வார்த்தையை எடுத்துக்கிட்டிங்கன்னா வினைமுற்று வந்து படித்தான் அப்படின்னு வரும். வினையெச்சம் படித்து அப்படின்னு வரும். வினையாலணையும் பெயர் படித்தார் அப்படின்னு வரும். பெயரெச்சம் பார்த்தீங்கன்னா படித்த. ஓகேவா? அந்த அந்த சவுண்ட் சவுண்ட் மட்டும்தான் அந்த மாதிரி வரும். அதுவும் இல்லாமல் ரிமை ரிமைனிங்கில் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் அண்டர்ஸ்டாண்டிங் பேஸ் பண்ணியும் நீங்கள் வந்து போட முடியும். எல்லாமே வந்து கொஞ்சம் நீங்கள் புரிஞ்சும் படிச்சுக்கணும். ஓகேவா? இதில் எக்ஸ்ட்ராவாக வந்து நான் தொழிற்பெயரும் ஆட் பண்ணியிருக்கேன். தொழிற்பெயர் வந்து சிலபஸில் இல்லை, ஆனால் வந்து தொழிற்பெயரும் வந்து இருக்கட்டும் அப்படிங்கிறக்காக நான் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்லேருந்து எடுத்து தொழிற்பெயரையும் சேர்த்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன்.
தொழிற்பெயர் எதில் முடியும் அப்படின்னா அல் அப்படிங்கிற வார்த்தையில் முடியும். எல்லா தொழிற்பெயருமே அல் அப்படிங்கிறதுல முடியுமா அப்படின்னா இல்லை, ஒரு சில வார்த்தைகள் வந்து வித்தியாசமாக முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். உணர் எனும் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயரை தேர்ந்தெடுக்க. உணர் அப்படிங்கிற வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் பார்த்தீங்கன்னா உணர்ச்சி. ஓகேவா? அதே மாதிரி இன்னொரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை. வாழ் அப்படின்ற வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் கேட்டாங்கன்னா வாழ்க்கை, வாழ்தல் கிடையாது, வாழ்க்கை. ஸோ அந்த மாதிரி ஒரு சில தொழிற்பெயர் மட்டும் நீங்கள் புக்கை ரெஃபர் பண்ணி படிச்சுக்கணும். மேக்ஸிமம் தொழிற்பெயர் வந்து அல் அப்படிங்கிற விகுதி பெற்று தான் முடியும். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். படி என்னும் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் படித்தல். வாழ் என்னும் வேர்ச்சொல்லின் வினையாலணையும் பெயர் வாழாதார். உங்களுக்கு ஒரு சில இது டவுட் இருந்ததுன்னா பெயரெச்சத்தையும் வினையெச்சத்தையும் ஒமிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரிமைனிங் இருக்கிற ஆன்சரில் வந்து நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். ஒரு சில இடத்துல கன்ஃபியூஸ் ஆகிற இடத்துல பாருங்கள். வாழ் என்னும் வேர்ச்சொல்லின் வினையாலணையும் பெயர். வினையாலணையும் பெயர் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியலனா வாழ்ந்து இத்துக்குட்டல் ஊ ஊ வருது. ஸோ அது வந்து வினையெச்சம். வாழ்ந்த பெயரெச்சம், வாழ்தல் தொழிற்பெயர். ஸோ வினையாலணையும் பெயர் வந்து வாழாதார். நெக்ஸ்ட் ஆற்று எனும் வேர்ச்சொல்லின் வினையாலணையும் பெயர் ஆற்றாரும். ஆற்றிய ஆ சவுண்ட், ஆற்றுதல் அல், ஆற்றும் ஆற்றாரும். அந்த அர் அப்படிங்கிற சவுண்ட் வந்ததுனாவே அது வந்து வினையாலணையும் பெயர். ஒரு வினையை முடிக்கக்கூடிய ஒரு பர்சனை குறிக்கக்கூடியது தான் வந்து வினையாலணையும் பெயர். ஓகேவா? அடுத்து வெல் எனும் வேர்ச்சொல்லின் வினை எச்சத்தை தேர்ந்தெடுக்க. வெல் வினை எச்சம் வந்து ஊ சவுண்டில் முடியும், வென்று. வா என்ற வேர்ச்சொல்லின் வினையாலணையும் பெயர். வினையாலணையும் பெயர் வந்தவர். ஓகேவா? அர் அப்படின்னு முடியும். ஸோ அலை என்ற வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் அழைத்தல் அல். பெரு வினை எச்சமாக மாற்றுக. வினை எச்சம் ஊ சவுண்ட், பெற்று இற்று குட்டல் ஊ. இந்த ரூவை பிரிச்சிங்கன்னா இந்த ரூவை பிரித்தா இற்று குட்டல் ஊன்னு வரும். ஸோ அந்த ஊ சவுண்ட் வந்தது அப்படின்னாவே அது வினை எச்சம். அடுத்து வேர்ச்சொல்லிலிருந்து வினை முற்றை உருவாக்குக. வினைமுற்று பெற்றால். வினைமுற்று எப்பவுமே எப்படி இருக்கும்னா ஆண் ஆள் அப்படிங்கிற மாதிரி முடியும், நான் ப்ரீவியஸாக சொன்ன மாதிரி. ஸோ இதில் வந்து பெற்றால். சிரி என்ற வேர்ச்சொல்லிலிருந்து வினை எச்சத்தை உருவாக்குக. ஸோ சிரித்து இத்துக்குட்டல் ஊ து. உன் என்ற வேர்ச்சொல்லின் வினையெச்சம் உண்டு, இட்டுக்குட்டல் ஊ. உண்ட அப்படின்னா ஆ சவுண்ட், அது வந்து பெயரெச்சம். ஊ சவுண்ட் வந்தால் அது வந்து வினையெச்சம். பயில் என்னும் வேர்ச்சொல்லின் வினை முற்றை உரு காண்க. பயிலுக்கு வந்து பயின்றான். அடுத்து நல்லவாய் நாடி நடக்குமாம் இல்லார்க்கு என்னும் அடியில் நாடி என்னும் சொல்லின் வினைமுற்று. வினைமுற்று நாடினான், ஆண் அப்படின்னு முடியுது. ஸோ வினைமுற்று. துற என்னும் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் துரத்தல். கல் என்னும் வேர்ச்சொல் எந்த இலக்கணத்தோடு சரியாக பொருந்தியுள்ளது? கல்னா கற்றான். எல்லாமே கல் கற்றான் தான் இருக்குது. ஸோ கல்ங்கிறது வந்து கற்றான் அப்படின்னா அது எது? வினை முற்று. வினை எச்சம்னா கற்று, தொழிற்பெயர் கற்றல், பெயரெச்சம் கற்ற.
ஸோ டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பார்த்து நீங்கள் ஆன்சர் பண்ணிக்கலாம். செல் என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சம் சென்று, இற்றுக்குட்டல் உ. அடுத்து ஆற்றீர் வேர்ச்சொல்லை தேர்வு செய்க, ஆற்று. அடுத்து இயைந்தவர் வேர்ச்சொல் இயை. கற்றவன் இச்சொல்லின் வேர்ச்சொல் கல். நிறுத்தல் என்ற சொல்லின் வேர்ச்சொல் நிறுத்து. மயங்கிய வேர்ச்சொல் மயங்கு. சூழ் என்னும் வேர்ச்சொல்லின் வினையாலணையும் பெயர் சூழ்வார். எப்பவுமே ஆர் அப்படின்னு முடியறது எல்லாமே வந்து வினையாலணையும் பெயர் தான். நட வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் நடத்தல். வேர்ச்சொல்லை கண்டறிக நடத்தல். ஸோ நட என்ற வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் நடத்தல். நடத்தல் என்ற சொல்லினுடைய வேர்ச்சொல் நட. போட்டேன் வேர்ச்சொல்லை கண்டறிக போடு. ஓடு என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்று ஓடினான் ஆண். படி என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சம் படித்து, இத்துக்குட்டல் உத்து படித்து. கான் என்பதன் வினைமுற்று வினைமுற்று கண்டேன். ஸோ கண்டவர் கிடையாது, கண்டேன். ஒரு வினையானது முற்று பெற்றதை உணர்த்தக்கூடிய சொல் தான் வினைமுற்று. கண்டேன், கண்டேன் அப்படின்னா நான் பார்த்தேன். ஒரு வினையை நம்ம செய்கிறோம். ஸோ அதனால கண்டேன். நட எனும் வேர்ச்சொல்லின் வினைமுற்று நடந்தான். உரைத்தான் வேர்ச்சொல் உரை. மகிழ் என்ற சொல்லின் வினையாலணையும் பெயர் மகிழ்ந்தோர். ஓகேவா? எழுது என்ற வேர்ச்சொல்லில் இருந்து வினையெச்சம் எழுதி. எழுதிய ஆ சவுண்ட் வந்து பெயரெச்சம். எழுதுக அப்படின்னா வியங்கோள் வினைமுற்று. வாழ்க எழுதுக எழுதி. அடுத்து கேள் என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சம் கேட்டு, இட்டுக்குட்டல் ஊ கேட்டு ஊ சவுண்ட். தேடு வினைமுற்று சொல் தேடினார். தேடுதல்னா தொழிற்பெயர், தேடிய பெயரெச்சம், தேடி வினையெச்சம் தேடினார். உன் என்ற வேர்ச்சொல்லின் வினையெச்சம் உண்டு, இட்டுக்குட்டல் உ உண்டு. படி என்ற வேர்ச்சொல்லுக்கு மிக சரியான வினையாளனையும் பெயரை தேர்ந்தெடுக்க. சரியான வினையாளனையும் பெயர் படித்தவனை. ஓகேவா? படித்தவனை. ஏன்னா வினையாளனையும் பெயர் வந்து வேற்றுமை உருபு ஏற்ற சொல்லையுமே வந்து நம்ம படி வினையாளனையும் பெயர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேவா? ஸோ அதனால் இதில் வந்து வினையாளனையும் பெயர் எப்படி வந்திருக்கு அப்படின்னா படித்தவனை, அந்த அவன் அப்படிங்கிறதையும் சேர்த்து வந்திருக்கு. ஓகேவா? வினையாளனையும் பெயரில் வந்திருக்கு. அதனால் வேற்றுமை உருபு ஏற்ற சொற்களையும் நம்ம சொல்லுவோம். அடுத்து தொடங்கு எனும் வேர்ச்சொல்லின் வினைமுற்று. தொடங்கு எனும் வேர்ச்சொல்லின் வினைமுற்று தொடக்கம். ஓகேவா? தொடங்கி, தொடங்க ஆன பெயரெச்சம் தொடங்கற்க. ஸோ ஒரு முற்று பெறணும். தொடக்கம் அப்படிங்கிறது ஒரு முற்று பெற்றிருக்கு. கான் என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சத்தை தேர்ந்தெடுக்க. கான் என்னும் வினையெச்சம் கண்டு, இட்டுக்குட்டல் ஊ. வனை என்னும் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் வனைதல்.
ஓகேவா? பாடு என்னும் வேர்ச்சொல்லின் வினை எச்சத்தை தேர்ந்தெடுக்க. பாடு என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சம் எப்படி வரும்னா இட்டுக்குட்டல் இட்டுக்குட்டல் ஊ பாடுன்னு வரலாம். பாடுங்கிறதே வந்து வினை இட்டுக்குட்டல் ஊ தான் முடியுது. பாடிய அப்படின்னு வந்தால் அது பெயரெச்சம். இங்கே பாட்டுன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து வினையெச்சம். ஆப்ஷனில் எது இருக்கோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. So that's all about the பெயரெச்சம், வினையெச்சம், வினைமுற்று அண்ட் வினையாலணையும் பெயர். ஸோ ரிமைனிங் இருக்கிற கொஷின்ஸ் வந்து அப்கமிங் வீடியோஸில் நான் அப்டேட் பண்ணுறேன். உங்களுக்கு எகெயின் ஏதாவது வீடியோஸ் பற்றி ஏதாவது டவுட்டோ இல்லை ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.